ஆர்.கே.நகரில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக பிரபல இசையமைப்பாளரான கங்கை அமரனை நிறுத்த பாரதிய ஜனதா கட்சி முடிவெடுத்துள்ளது. ஆர்.கே.நகரில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக இசையமைப்பாளர் கங்கை அமரன் போட்டியிடுகிறார். தேசிய கட்சியான பாரதிய ஜனதா தமிழகத்தின் ஒவ்வொரு இடைத்தேர்தலிலும் வேட்பாளரை நிறுத்த தவறுவதில்லை. ஆனால் சென்னை rk nagar தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதா வேண்டாமா என்பதில் பாரதிய ஜனதா தொடர்ந்து குழப்பத்தில் இருந்து வந்தது. யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று தீவிர பரிசீலனை நடந்தது. இதில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகை கௌதமி, இசையமைப்பாளர் கங்கை அமரன் ஆகியோரின் பெயர்கள் அடிபட்டது. முதலில் நடிகை கௌதமி தான் சிறப்பான தேர்வு என பாரதிய ஜனதா கட்சி கருதியது. அவரை கட்சியில் இணைத்துக் கொண்டு போட்டியிட செய்யலாம் என்று பாரதிய ஜனதாவின் மூத்த நிர்வாகிகள் சிலர் விரும்பினர். இது தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த நிர்வாகி ஒருவர் கௌதமியிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிகிறது. ஆனால் அதற்கு கௌதமி தரப்பிலிருந்து rk nagar தொகுதியில் போட்டியிடுவது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வரவில்லை. இதனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவில் இணைந்த பிரபல இசையமைப்பாளரான கங்கை அமரனை நிறுத்த பாரதிய ஜனதா கட்சி முடிவெடுத்துள்ளது. தேர்தலில் போட்டியிடுவதற்கு கங்கை அமரனும் இசைவு தெரிவித்துள்ளார். எந்த நேரத்திலும் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகலாம். rk nagar தொகுதியில் பூத் வாரியாக ஆய்வு நடத்தி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து பாரதிய ஜனதா அறிக்கை தயாரித்துள்ளது. திராவிட கட்சிகளின் ஆட்சியில் வடசென்னை மக்களுக்கும் எந்தவித நன்மையும் நடக்கவில்லை என்பதை பிரச்சாரத்தின் போது முன்வைக்க பாரதிய ஜனதா வியூகம் வகுத்துள்ளது. rk nagar தொகுதியில் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் கணிசமாக உள்ளனர். அவர்களின் வாக்குகளை ஈர்க்க வெளிமாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயத்தில் மத்திய மந்திரிகள், பாரதிய ஜனதாவின் தேசிய தலைவர்கள் பிரச்சாரம் செய்ய வருவதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு என்று கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.